அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, எனது பெயர் ஆயிஷா. ஆகஸ்ட் 2021 நான் இஸ்லாத்திற்கு வந்தேன். இது எனது இஸ்லாம் பயணத்தின் கதை. நான் ஆஸ்திரேலியாவில் பிறந்து கத்தோலிக்கராக வளர்ந்தேன். நான் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் மற்றும் எனக்கு ஆங்கிலம் மட்டுமே தெரியும். நாத்திகர்கள், மது அருந்துபவர்கள் மற்றும் போதைப்பொருள் பாவனையாளர்களை கொண்ட குடும்பத்தில் எனது தாயார் மட்டுமே கத்தோலிக்க மதத்தை கடைபிடிக்காதவர். எந்த குழந்தையும் அனுபவிக்கக்கூடாத விஷயங்களை சிறுவயதில் சகித்து கொண்டேன். இருந்த போதிலும் என் அம்மாவின் கத்தோலிக்க நம்பிக்கைகள் எனக்குள் விதைத்திருந்தன. என் இளமை பருவத்தில் நான் கத்தோலிக்க மதத்திலிருந்து விலகிவிட்டேன். அதனால் மற்ற கிறிஸ்தவ தேவாலயங்களை ஆராய ஆரம்பித்தேன். நான் பல ஆண்டுகளாக பல பிரஸ்பைடீரியன், பாப்டிஸ்ட் மற்றும் யூனிட்டிங் தேவாலயங்களில் கலந்து கொண்டேன். ஆனால் ஒருபோதும் திருப்தி அடையவில்லை. இறுதியில் நான் தேவாலயங்களுக்கு செல்வதிலிருந்து விலகிவிட்டேன். ஆனால் எப்போதும் கடவுளை என் இதயத்தில் வைத்திருந்தேன். ஆண்டுகள் கடந்துவிட்டன. நான் ஒரு தவறான திருமணத்தில் என்னை கண்டேன். அது மீண்டும் என் குழந்தை பருவம். நான் தொலைந்து போனதாக உணர்ந்தேன். இனி இந்த உலகத்தை சேர்த்தவன் போல் உணரவில்லை. நான் மனச்சோர்வடைந்தேன். வாழ்வதற்கான விருப்பத்தை இழந்தேன். ஒரு நாள் நான் இவ்வளவு வேதனையிலும் துன்பத்திலும் இருக்க என் நம்பிக்கை எப்படி அனுமதிக்கும் என்று கடவுளிடம் அழுதேன். கடவுள் உண்மையா என்று. பின்னர் எனது உணர்வுகளை வெளிப்படுத்த சமூக ஊடகத்தை நாடினேன். யாரும் என்னை அறியாத ஒரு தளத்திற்கு சென்றேன். ஏன் என்று கேட்காமல் என் எண்ணங்களை வெளிப்படுத்த சுதந்திரமாக இருந்தேன். துருக்கியிலிருந்து ஒருவர் என்னை அணுகினார். அவர் என்னிடம் அவர் முஸ்லிம் என்று கூறினார். அவர் என் நம்பிக்கையை கேள்விக்குட்படுத்தினார். நான் கிறிஸ்தவர் என்று அவரிடம் சொன்னபோது அவர் என் நம்பிக்கைகளை சவால் செய்தார். அதை நான் நம்பி வளர்த்தேன், வேறு எதுவும் தெரியாது என்று சொன்னேன். அவர் இஸ்லாத்தை பற்றி என்னிடம் பேசத் தொடங்கினார். மேலும் அவர் எவ்வளவு அதிகமாக பேசுகிறாரோ அவ்வளவு ஆர்வமாக இருந்தேன். நான் இறுதியில் குரானை பதிவிறக்கம் செய்து படிக்க ஆரம்பித்தேன். இஸ்லாம் ஒரு நேர்மறையானதாக இருக்கும் என்று நான் உணர ஆரம்பித்தேன். 3 மாதங்களுக்கு பிறகு எனது ஷஹாதாவை அறிவித்தேன். அல்ஹம்துலில்லாஹ். நான் அல்லாஹ்விடம் மன்றாடிய அந்த நாள் அவர் என் வலியை உணர்ந்து எல்லா காயங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னை அழைத்துச் சென்ற நாள் என்பதை நான் இப்போது உணர்கிறேன். அவர் என்னை இஸ்லாத்திற்கு அழைத்து வந்த தருணம் இது. கடந்த ஆகஸ்டில் இஸ்லாத்துக்கு திரும்பியதிலிருந்து என் இதயத்தில் விவரிக்க முடியாத அமைதி உணர்வு. நான் இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறக்கவில்லை என்றாலும் என்னை சேர்ந்தவன் போல் உணர்கிறேன்.
அல்லாஹ்வின் உதவியால் அந்த மாதத்தில் அரபு மொழியில் தொழுவது எப்படி என்று கற்றுக்கொண்டேன். மாஷா அல்லாஹ். என்னுடைய கதையும் இஸ்லாம் நோக்கிய பயணமும் உங்களுடையதைப் போலவே தனித்துவமானது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றாக ஜன்னாவுக்கு செல்வோம்.